Hello friends, welcome to TRB physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பிடிபிஆர்டிஇ எக்ஸாமுக்காக எக்ஸாம் எழுதி அந்த ஜாப்புக்கு சிபிக்கு போயிட்டு வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்க எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸ் தான் இது. ஸோ அந்த வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கேஸ் போயிட்டுருக்கு. அதாவது ரெண்டு இடத்துல வந்து நம்மளுக்கு கேஸ் போயிட்டுருக்கு. ஒன்று வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துலேயும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டுலையுமே கேஸ் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிபி போயிட்டு வந்துட்டு இருந்த போயிட்டு ஜாப் அடுத்து ஜாப்புக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் போட்டோன்னே ரொம்ப பயந்து இருக்காங்க. Because வந்து 2 வாரம் வந்து இடைக்கால தடை கொடுத்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா பயத்தில் இருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கோர்ட்டில் இருந்து ஒரு நல்ல பதில் கொடுங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, அதாவது எக்ஸ்பர்ட் வச்சு தானே நீங்கள் வந்து கொஷின் ரெடி பண்ணுறீங்க, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரு கொஷினுக்கு 2-3 ஆன்சர் வந்து இருக்க முடியும், அது வந்து தப்பு தானே, அதுக்கான பதில் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு TRB தரப்பில் வந்து என்ன பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த இடைக்கால தடையை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்து எல்லா டீச்சர்ஸ்க்கும் போடணும், ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இதனால் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ TRB தரப்புலேருந்து இந்த மாதிரி வாக்கு வந்து போயிட்டு இருந்தது. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தெளிவான ஒரு பதில் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது இப்போ யூஜிடிஆர்பிங்கிறப்ப ஒரு சிலபஸ் கொடுத்துட்டு ஒரு புக்கு கொடுத்துட்டு அதை படிக்க சொல்கிறது கிடையாது. சிலபஸ் கொடுத்துட்டு அந்த சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிற நம்ம எல்லா ஒரு 2-3 ஆத்தர் வச்சு தான் நம்மளும் படித்து வந்து எக்ஸாம் எழுதியிருப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு புக்கில் ஒரு மாதிரி, இன்னொரு புக்கில் ஒரு மாதிரி, அந்த மாதிரி ஆன்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இன்னும் வந்து ஹையர் ஸ்டடீஸ் போக போக அந்த ஆத்தர்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படி இருக்கப்போ அந்த ஏ ஆன்சரும் வந்து கரெக்டாக இருக்குது, பி ஆன்சரும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து இதுக்கு முன்னாடி வந்து கேஸ் போட்டிருந்துருக்காங்க. கேஸ் போட்டு அந்த ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து அப்ஜெக்ட் பண்ணனால அவங்க வந்து ரெஃபர் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸ்டார் கொஷின் வந்து அலோகேட் பண்ணி அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணியிருக்கோம். இதனால வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு 2-3 பக்கத்துக்கு அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதனால கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க வந்து ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. மாணவர்கள் வந்து நிறைய வந்து டீச்சர்ஸ் இல்லை, பல பள்ளிகளுக்கு அரசு பள்ளிகளுக்கு வந்து டீச்சர்ஸ் இல்லாமல் போயிட்டுருக்கனால அவங்களோட படிப்பு வந்து ரொம்பவே வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து அவங்க வந்து சொல்லி தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது பதில் வந்து கொடுத்துருக்காங்க, எதிர் பதிலுரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடைக்கால தடை வந்து சீக்கிரமே வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்து வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்துடுவாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டை விட்டுட்டு அடுத்து வந்து பாருங்கள், ஜூன் ஜூலைலேயே வந்து நம்மளுக்கு வந்து அதுக்கான மெரிட் லிஸ்ட்டும் வந்து வந்துடும். ஸோ அதனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட வேணாம். நான் முதலே சொன்ன மாதிரி நம்பிக்கையாக வந்து இருந்தோன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து சாதிக்கலாம். யாருமே வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் வந்து சிவி போயிட்டு வந்தவங்க யாருமே வந்து கவலைப்பட தேவையில்ல. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் இப்போ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கேஸ் போட்டிருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 19,000 வந்து போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கப்போ அடுத்தடுத்த வேகன்சி இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த 18 மாத காலத்துலேயே வந்து ஃபில் பண்ணுறதா சொல்லியிருக்கனால எந்த டீச்சர்ஸ்க்கும் வந்து பாதிப்பு வராது. அடுத்து வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து எழுதி 25, 26 கூட எல்லாருமே வந்து ஜாப் வாங்கிடலாம். ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீச்சர்ஸ்களுக்குமே வாய்ப்பு இருக்குது. யாருமே வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு மட்டும் இருங்க. ஸோ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ நம்பிக்கையோடு இருந்தோன்னா நம்ம அடுத்து வந்து கரெக்டாக வந்து பாருங்கள், ஜூலை ஆகஸ்ட்லலாம் நம்ம வந்து போஸ்டிங் வாங்கிட்டு அரசு பள்ளிக்கு ஆசிரியராக வந்து போயிடலாம். ஸோ அதனால் வந்து எல்லோரும் நம்பிக்கையோட செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணலாம். நானும் சீக்கிரமே செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ thanks for வாட்சிங்.